கரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்ற இது நான் நம்ம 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 தான் அதை யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில எந்திரிச்சோடனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களா முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாவுடா அதுங்க வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டில் சும்மா இருக்க ஏ நான் வேலைக்கு போறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிருவோங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறை பையையும் சேர்த்து பார்த்தார் பிள்ளை பட்டினியா இருக்க கூடாது சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் கற்க கசட கற்பவை கற்ற நிற்க அதற்கு தகன் வள்ளுவன் நீங்க அந்த குரல்ல நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா கல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்கள் தனியாக வாழலாம் வள்ளுவன் சொன்னதை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறதா சத்தியமான உண்மை அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்தே பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டனை அந்தம்மா அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்னுச்சு என்ன பண்ணுவேன் நான் எனக்கு நீ யாரு இருக்கா குட்டு குட்டுன்னு ஓடி போய் எங்க வீட்டுக்காட்டு சொன்ன என்னைய நாயின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரு அந்த மனுஷன் அவசர அவசரமா கைலைய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு ஓடி வந்து வாசல் கண்ணு தெரியுமா தெரியாத உனக்கு கேட்க ஆள் இல்ல நினைச்சுட்டு இருக்கியா யார பாத்து நாய் என்ன உனக்கு நாய்க்கு வித்தியாசம் தெரியாதுன்னு இந்த பேய் உள்ள போயிருச்சு நான் ஒரு அரை மணி நேரமா கண்ணாடியை பார்த்து நம்ம அப்படியா இருக்கும் இருந்தேன் இப்ப இங்க இருக்கிற பெண்கள் இங்க இருக்கிற ஆண்கள் அவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு மட்டும் நான் சொல்லிடுவேன் நிஷா கட்டியிருக்க புடவை அழகா இருக்கேன் போட்டோ நாலு வச்சிருக்கேன் கொடுத்து விட்டுருவேன் கோவக்காரி அவ கட்டியிருக்க புடவையே நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு அது பெண்கள் மனசு நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ

இரண்டாயிரத்தி ஆறில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இரண்டாயிரத்தி எட்டில் கட்சி பொருளாளர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் துணை முதல்வர் இரண்டாயிரத்தி பதினாறில் எதிர்கட்சி தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழக முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரித்திரம் பதில் சொல்லும் உண்மையிலேயே உதய சூரியன் உதித்த நாள் எப்பொழுது என்று தெரியாது அநீதியை ஒழிக்க வந்த உதய சூரியன் உதித்த நாள் மார்ச் ஒன்று என்பது தெரியும் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி அதிகப்படியா கைத்தட்டுறதே எங்க பெண் குல தங்கங்கள் மட்டும்தான் அதனாலதான் தமிழக முதல்வர் அவர்கள் மத்தவங்களுக்கு என்னது நல்லது செஞ்சாங்களோ இல்லையோ குறிப்பாக தாயுள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாருல்ல எங்களை மாதிரி பெண்களுக்கு எல்லாம் அன்பா அன்பா இருக்கணுமா எல்லாரும் இருக்கணும் எல்லா வரக்கூடிய புருஷன் எப்படி தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்க வர்றது கோபியா வருது அதுல ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் கலந்து உட்காந்துருக்கீங்க இப்போ ஒரு காலத்தில் சொல்லுவாங்கண்ணே பெண்கள்லாம் எப்போ பாரு புரண்டி பேசிக்கிட்டே இருக்காங்க எப்போ பாரு புரண்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சத்தியமா சொல்றேன் இப்போ எந்த பெண்களும் புரண்டி பேசுறது கிடையாது ஆண்கள் தான் புரண்டி பேசுறீங்க என்னாடி அடிக்கிற அமைச்சா சாம்பார் நல்லா இல்லைன்னு சொன்ன என்ன குத்து அவ ஆத்தா கார்கிட்ட வேற அடிக்கிறதுக்கு ஐடியா கேட்கற அமைச்சா

பேக்கெலாம் மேக்கப்பே இல்லாத ஃபோட்டோ நாலு வச்சுருக்கேன் கொடுத்து விட்ருவேன் கோவக்காரி நிஷா கட்டியிருக்க புடவை அழகாக இருக்கே அவள் கட்டியிருக்க புடவையை நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு நினச்சா அது பெண்கள் மனசு நிஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போம் அப்படிலாம் இல்லைங்க யார் எந்திரிச்சு பேராதீங்க சும்மா விளையாண்டுக்க சொன்னேன் இந்த ராட்சசி கூடலாம் நம்ம அப்படிலாம் கிடையாது உண்மையிலேயே என்பவள் ரொம்ப ரொம்ப புகழ் இந்த மாதம் முழுக்க மகளிர் மாதம்ங்க இந்த மாதம் மட்டும் கொண்டாடாமல் எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைப்போம் அவ்வளோதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது நான் சொல்கிறது உண்மை நான் மட்டும் கை தட்டுங்க வீட்டில் மனைவி இருந்தால் வெளியிலேருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லைனா எங்கே சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாம் ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொரோனா நிவாரண உதி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலான்னு அந்த மூணு கையெழுத்து போட்டார் இந்த மூன்று கையெழுத்தும் இன்று வரை பேசப்படுகிறது அதுலயும் குறிப்பா இங்க நிறைய பேர் பெண் பெண் பிள்ளைகளுடைய படிப்பை பத்தி பேசினாங்க நான் அரசு பள்ளி மாணவி இங்க இருக்கிற யாரெல்லாம் அரசு பள்ளியில படிச்சீங்க நிறைய பேர் படிச்சிருக்கீங்க சூப்பருங்க நான்லாம் அரசு பள்ளி மாணவி நான் எங்க போனாலும் என்னுடைய பள்ளியை பத்தியும் நான் படிச்ச அந்த அரசு பள்ளியை பத்தியும் எங்கேயுமே உயர்வா தான் பேசுவேன் பெரிய பெரிய பள்ளிகள்ல படிச்சாதான் அறிவு வளரும் அப்படிலாம் கிடையாதுங்க அது குறிப்பாக அரசு பள்ளியில நான் கடைசி பெஞ்சு யாரெல்லாம் இந்த கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட் இருக்கீங்க சூப்பருங்க எப்போவுமே இந்த முதல் பெஞ்சு மேலே எல்லாரையும் பிடி எல்லாருக்கும் அந்த ஃபஸ்ட் பெஞ்சில் உட்காரவங்களும் ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான் அதனால் அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க அதில் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம்ங்க எங்கள் அப்பா வந்து ஒரு கறிக்கடை இருக்கார் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையை எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும் பெரிய அதிகாரி ஆக்கிரணும் ஒரு கவர்மெண்ட் வேலையில உட்கார வைக்கணும்னு எங்க அப்பா கனவு கண்டிருக்காரு அதெல்லாம் நடக்கிற விஷயமா ஐயா நான் எல்லாம் மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போயிட்டு உள்ள போச்சு முப்பத்தஞ்சுக்கே நான் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஆனாலும் எங்க கொண்டு போய் என்னை பள்ளிக்கூடத்துல முத முத சேர்க்கும் போது எங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய கனவு எப்ப நாலு வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு கொண்டு போய் ஸ்கூல்ல விடும் போது நான் போக மாட்டேன் போக போமாட்டேன்னு அழுதேன் இப்ப மாதிரி எல்லாம் கிடையாது வயிற்று அட்மிஷன் போட முடியாது இப்போ இல்லை முதல்ல போய் போய் அட்மிஷன் அப்போ அப்படி கிடையாது ஏகப்பட்ட ஏகப்பட்ட கேள்வி கொஸ்டின் அப்பா சரி சரி என்கிட்டையும் தொடணும் அவங்க அவங்க கேட்குற சொல்லணும் நான்லாம் தேமி தேமி அழுதேன் அழுதேன் பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்துக்கு போக போக மாட்டேன் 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 இழுத்துட்டு பள்ளிக்கூடத்தில் விட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வெளியில் வந்தார் வேணாலும் வேணாலும் என் அடிங்க அடிங்க இல்லைன்னா மட்டும் அடிக்க மாட்டாங்கல்ல எங்களை கூப்பிட்டு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்கல்ல நான் வந்து கேட்க என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப அப்போ இப்ப அப்பா அழுதுகிட்டே போறாரு டீச்சரா ஒன்னும் பண்ணிடாதான் பச்சை பிள்ளையா இருக்கு அதுக்காக அதெல்லாம் அது நடந்துக்கிட்ட பொறுத்து இருக்கு என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் வேலையை கட்டி விட்டு வந்துருவேன் கிளாஸில் பேசிக்கிறாங்க ரமேஷ் ஹோம் ஒர்க் எழுதுலனா மிஸ் அடிப்பாங்களோ நம்மளை அடித்தா தான் அவங்கள செயலில் போட்டுருவாங்களேடா பெரிய இது பாரு இங்கே நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க அதுலேயும் சார் நான் நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன் எல்லா மேடைகளையும் பதிவு பண்ணுவேன் நான் இன்னைக்கு இந்த உலகத்தில் அதுவும் இந்த சமுதாயத்தில் நிறம் சார்ந்து மதம் சார்ந்து எத்தனையோ விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டவள் இவ்வளவு அடி விழுந்தும் நான் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு என்ன தெரியுமா காரணம் என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடி விழுந்தாலும் எந்திரிச்சு நிற்கிற திராணியின் தெம்பு எனக்கு இருக்குங்க அதிலேயே எங்க ஸ்கூல்ல ரோசி டீச்சர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க வித்தியாச முறையில் அடிப்பாங்க மேலெல்லாம் அடிக்க மாட்டாங்க இந்த இடத்துல கிள்ளுவாங்க நரடுவாங்க அதுல நான் தான் சார் அதிகமாக போய் மாட்டுவேன் நாங்கள் ஒரு பத்து பேர் மாட்டுவோம் மாட்டும் போது எல்லாரையும் கிள்ளுவாங்க நாங்கள் நெல்லியும் கடைசியில் எல்லாரும் கிளாஸ் ரூம்களை வந்து பாப்பாளுங்க செவந்துருக்கோம் கருமா அப்பவும் எனக்கு செவந்துருக்காது ஆண்டவே அந்த கலர்ல இறக்குமதி பண்ணியிருக்கான் நான் வீட்டில் போய் சொல்லவும் முடியாது ஆனால் இங்கே நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது எந்த பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போகும்போது பயத்தோட போகுதோ பிற்காலத்தில் பெற்றோர்கள் நீங்கள் பயம் இல்லாமல் வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போணுச்சுன்னா நீங்கள் பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைகளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணால் படிப்பாங்க நீங்கள் நினச்சி பாருங்களேன் வெறும் மத்திய சத்துணவு உணவு உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு உள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்கிறேன் இது நான் நம்ம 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 தான் அதை யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில் எந்திரிச்சோடனே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாம்மா முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாவுனா அதுங்க வாயில் வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னப்பா வீட்டில் சும்மா இருக்க ஏ நான் வேலைக்கு போகிறேன் நீ இருந்து பாரு ஒரு நாளைக்கு சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவோங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய பிள்ளைகள் படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறைப்பையையும் சேர்த்து பார்த்தார் பிள்ளை பட்டினியா கூடாது சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் படிப்பு ஒன்றுதான் உங்களை ஒருபடி உயர்த்தி கொண்டு போகும் அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவான் கற்க கசடர கற்பவை நிற்க அதற்கு தகன் வள்ளுவன் நீங்க அந்த குரல்ல நல்லா பார்த்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா கல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்கள் தனியாக வாழலாம் வள்ளுவன் சொன்னதை முதல்வர் அவர்கள் இன்றைக்கு நிறைவேற்றி அதான் சத்தியமான உண்மை அதனாலதான் பன்னெண்டாவது முடிச்சுட்டு நீங்க கல்லூரிக்கு போறீங்களா நீங்க மூணு வருஷம் படித்தாலும் சரி ஐந்து வருட படிப்பு படித்தாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க சொன்ன முதல்வர் நம்முடைய அவர்கள் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதில் இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதுவும் குறிப்பாக வீட்டில் அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிடுவாங்க நம்மளை எல்லாம் வீட்டுல இப்ப நல்லா ரொம்ப பணிவான பொண்ணு தான் இப்படி அதிர்ந்து பேசுவேன் வீட்டில் நான் ஒரு புள்ளப்பூச்சி மாதிரி இருப்பேங்க அடுத்த கூட்டத்துக்கு நீ வராதக்கா கேவலப்படுத்தி அன்னை அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்தேன் பக்கத்து வீட்டுக்கு எனக்கு ஒரு சின்ன சண்டனை அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்னுருச்சு என்ன பண்ணுவேன் நான் நீ யார் இருக்கா குடுன்னு ஓடி போய் எங்க வீட்டுக்காட்ட சொன்னே என்னை நாயின்னு சொல்லிவிட்டா பக்கத்து வீட்டுக்காரு அந்த மனுஷன் அவசர அவசரமாக கைலியை கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு

போன வாரம்பா உங்களுக்கு என்னையும் தெரியும்ப்பா உங்கள் மாப்பிள்ளையும் தெரியும்ப்பா அந்த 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 வாயிலாக பூச்சி எறும்பு போனால் கூட எறும்பு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பக்கத்து தெருவில் போவான்ப்பா அப்போ ஏற்பட்ட ஒரு குழந்தைய போன வாரம் எங்கள் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு தங்கோ நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உண்மையிலேயே என் ஃபோனை எடுத்தேன் நான் பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயத்து நடுங்கி எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்கன்னோட அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்கள் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் நாங்கள் ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பு பண்ணாதே ஏன் அரஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும் போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னா சட்டப்படி அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டில் மயில் வளர்க்குறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே ஐயா என்னை மயில்னு ஒத்துக்கிட்டது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த நகைச்சுவை அந்த மேடையோட புதச்சிட்டு போயிடுறேன் வீட்டில் மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டில் ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியாக ரொம்ப அதிகபட்சமாக ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூட வேணாம் அந்த மூஞ்சி அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நான்லாம் உண்மையிலேக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது ஏய் இப்போவும் தெரியாது அது வேறு பிரச்சனை நான் சுவாராக சமைப்பேன் இப்போ எங்கள் அதிகபட்சம் முன்னாடி எல்லா பெண்களுமே இங்க நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டுல நம்ம எல்லாம் மகாராணி மாதிரி இருந்திருப்போம் உண்மைதானே நாலாம் எங்க வீட்டுல லிட்டில் டாடி பிரின்சஸ் எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்பினது இல்ல அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துருமோன்னு அந்த மனுஷன் பயந்துருக்காரு நானும் அப்படி எல்லாம் சமைக்காம இந்த கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு சமையல்லாம் கத்துக்கிட்டு சாம்பார் ரசம் க காரக்குழம்பு அது இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷனுக்கு பரிமாறுன்னா எங்க வீட்டுக்காரர் கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் சிரிப்பாரு காலையில திங்கும் போது மதியானம் திங்கும் போது நைட்டு திங்கும் போது நானும் கேட்டேன் ஏன் திங்கும் போது சிரிக்கிற பைத்தியோன்னு துன்பம் வரும்போது சிரி நான் இங்கே சிரிச்சு பழகிட்டு இருக்கேன் அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் போது நல்லா இருக்கு தங்கம் சொல்லி பழகுங்க முதல்ல அதில் பரிமாறி முடிச்சிட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கேயே உட்காந்துருப்போம் அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருப்போம் கருமம் பார்க்க சகிக்காது நல்ல ஜேசிபி மிஷின்ல மண்ணள்ளி திங்கிற மாதிரி அம்புட்டையும் தின்னுட்டு

கடைசியாக அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த மனுஷன் சவுதியிலேருந்து வந்தாரு நான் நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன் இங்க இருக்க திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு ஒரு விஷயம் அக்காவா சொல்றேன்டா தம்பி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட நிச்சயதார்த்தத்துக்கு போயிட்டு வந்துரு நீ தனியா சர்பிரைஸா பொண்ணை பார்க்க போறேன்னு போகாத பொண்ணு மேக்கப் போடாம உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும் அதெல்லாம் நீ ஏத்துக்காத உண்மையிலே நான் மேக்கப் போடாம வாசல்ல நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேக்கா அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் எங்க அம்மா பார்த்துட்டாங்க எரும மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாழ்னாங்க நான் வைக்கப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எரும மாட ஓட எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்தது பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை கொடுங்கன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க காசு இல்லைன்னு தான் நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன் இப்பொழுதைய சகோதரிய நீ என்ன கேப்பன்னு கேட்டார்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள் அதுதாங்க அந்த தாய் உலம் கொண்ட முதல்வர்கள் இங்க நிறைய அந்த கூட்டங்களுக்கு போகும்போது மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தறல் கொடுக்கல கொடுக்கலாம் நம்மளா பல கஷ்டங்களை தாண்டி அவங்கெல்லாம் வேலை பார்க்கறாங்க நான் இப்போ சமீபத்தில் ஜெயிலர் அந்த உடை போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் போட்டேன் அந்த உடை போடுற வரைக்கும் எனக்கு அந்த வழி தெரியலங்க அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக சில நேரங்களில் சில வழி வரும்ல அத கூட அந்த உடையில தாங்க முடியல என்னால் அவ்வளவு ஈஸியா எளிதாக அந்த உடையிலேருந்து கடந்து வர முடியலைன்னு நான் வருத்தப்பட்டேன் ஆனா எனக்கு என்ன ஆச்சரியனா அந்த உடையை போடாத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் பெண்றை அதிகாரிகள் இனிமே நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன் சொன்னார் நம்முடைய முதல்வர் அவர்கள் நிற்கிறாங்க இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம்னு ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்காருல்ல அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்